வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூடியூபர் மாரிதாஸ் இருக்காருல்ல, மாரிதாஸ் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பேசின ஒரு வீடியோ வைரலாக ஷேர் ஆகுது. எப்போதுமே மாரிதாஸ் அண்ணாமலைக்கு எதிராக தான் பேசுவார். அண்ணாமலையுடைய பேரை கூட உச்சரிக்க மாட்டார். அந்த அளவுக்கு மாரிதாஸுக்கு அண்ணாமலை மேலே காண்டு இருந்துச்சு. அதனால அண்ணாமலையை நீக்கணும் நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருப்பார். தமிழக பாஜகவுடைய தலைமை சரியில்லை அப்படிங்கிற மாதிரி மறைமுகமாக பேசிக்கிட்டே இருப்பார். பூத் கமிட்டி வந்து ஸ்ட்ராங்காக இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுவார். என்னமோ அண்ணாமலைக்கு முன்பாக பூத் கமிட்டியெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்த மாதிரியும், அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் பூத் கமிட்டி வீக்கான மாதிரியும் ஒரு தோற்றத்தை உருவாக்குனாங்க சில யூடியூபர்ஸு. அதில் ஒருத்தர் மாரிதாஸ். அண்ணாமலை தான் கிராமங்கள் முழுவதும் bjpயை கொண்டு போய் சேர்த்தவர். ஸோ அதெல்லாம் யாருமே பாராட்டவே இல்லை. பாராட்டலை அப்படின்னாலும் பரவாயில்ல, விமர்சனம் செய்யாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இவங்க தொடர்ந்து விமர்சனம் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க அண்ணாமலையை. இப்போ இவங்களுடைய ஆசைப்படி அண்ணாமலை மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து மாறிட்டாரு. நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைவராக வந்துட்டாரா? இப்போ நயினார் அவர்களுடைய பீரியட்ல bjp எப்படி இருக்கு, லாஸ்ட் 3 months எந்த டைரக்ஷன்ல போய்க்கிருக்கு, இது தொடர்பாக மாரிதாஸ் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னன்னா, இந்த லாஸ்ட் 3 months உயிர்ப்புடன் இல்லையோ bjp அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கு. நம்மளுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, அண்ணாமலை தலைவராக இருக்கும்போது bjp உயிர்ப்புடன் இருந்துச்சு. bjpயை உயிர்ப்புடன் வச்சிருந்தாரு, ஃபைட்டர்ஸை உருவாக்கியிருந்தாரு. அவங்க bjpக்காக தினமும் சண்டை போட்டாங்க சமூக வலைதளத்தில், சித்தாந்தத்துக்காக அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க, பேசினாங்க. ஆனால் இப்போ சில மாதங்களாக bjp உயிர்ப்புடன் இல்லையோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் இருக்கு. இந்த தோற்றம் கட்சிக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மாரிதாஸ் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நயினார் அவர்கள் அதிமுகவோட கூட்டணிக்காக ரொம்ப காம்ப்ரமைஸ் ஆகிறாரோ, bjpயுடைய குரோத் தொடர்பாக யோசிக்காம அதிமுகவுடைய கூட்டணியை தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப காம்ப்ரமைஸ் ஆகிறாரோ அப்படிங்கிற ஒரு யோசனை வருது எனக்கு அப்படின்னு மாரிதாஸ் குறிப்பிட்டிருக்காரு. இப்போ இதற்கு பாஜகவுடைய தொண்டர்கள் என்ன பதிவு போடுறாங்க அப்படின்னா, இதை தான் நாங்கள் ஆரம்பத்திலிருந்து சொல்லிக்கிருந்தோம், அண்ணாமலையுடைய லீடர்ஷிப்பில் bjp நல்ல முன்னேற்றத்தை நோக்கி நகர்ந்துக்கு இருந்துச்சு. உங்களை மாதிரி யூடியூபர்ஸ் தான் அது இது அப்படின்னு சொல்லிட்டு குறை சொல்லி குறை சொல்லியே இப்போ இந்த லெவலுக்கு தமிழக பாஜகவை கொண்டு வந்துட்டீங்க. இப்போ வந்து அது இது அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கொடுக்குறீங்க அப்படின்னு சில பாஜக தொண்டர்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? தகாவூர் ராணா கேள்விப்பட்டிருப்பீங்க. கடந்த ஏப்ரல் மாசத்துல தான் அமெரிக்காவிலிருந்து இவனை நாடு கடத்தணும். யாரு தெரியுமா இவன்? மும்பை அட்டாக் நடந்துச்சுல, 26/11 மும்பை அட்டாக்கு, அதுல ஒரு குற்றவாளி தான் இவன், தகாவூர் ராணா. இப்போ அவனை நாடு கடத்தி டெல்லியில இருக்கக்கூடிய திகார் சிறையில் அவனை அடைச்சிருக்கோம். தேசிய புலனாய்வு அமைப்பு அவன்கிட்ட விசாரணை வந்து நடத்திட்டு இருக்காங்க. இந்த விசாரணையில அவன் வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. என்ன வாக்குமூலம்னா, மும்பை டெரர் அட்டாக்ல நேரடியாக பாகிஸ்தான் கவர்மெண்ட், பாகிஸ்தான் ஆர்மிக்கு தொடர்பு இருக்கு, பாகிஸ்தான் ஆர்மி பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பு ரெண்டு பேருக்கும் நேரடி தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தகாவூர் ராணா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வாக்குமூலம் வந்து கொடுத்திருக்கான். மும்பை டெரர் அட்டாக் நடந்தப்ப நான் மும்பையில தான் இருந்தேன். மும்பை டெரர் அட்டாக் தொடர்பாக பிளானிங்லாம் நடந்துச்சு தெரியுமா, அந்த பிளானிங் கமிட்டிலையும் நான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஒப்புதல் தெரிவிச்சிருக்கான், வாக்குமூலம் கொடுத்துருக்கான்.
இதுல இருந்தே தெரியுதா பாகிஸ்தான் எவ்வளவு கேவலமான ஒரு நாடுன்னு. இந்தியாவுக்கு எதிராக தீவிரவாதிகளை அவனுங்க தொடர்ந்து தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம்ல, அது இப்போ ப்ரூவ் ஆயிருச்சு. மும்பை டெரர் அட்டாக்ல நேரடியாக பாகிஸ்தான் ராணுவத்துக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு இப்போ தகாவூர் ராணா வாக்குமூலம் கொடுத்துருக்கான். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரிதன்யா அப்படிங்கிறவங்க பாவம் சமீபத்தில் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்களே, என்ன காரணம்? வரதட்சணை கொடுமை. அது மட்டும் இல்லாமல் அந்த ரிதன்யாவுடைய கணவர் ஒரு சைக்கோ மாதிரி போல, உடல் ரீதியாகவும் பயங்கரமாக சித்திரவதை பண்ணியிருக்கான். அதை தாங்க முடியாமல் அவங்க வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அவங்க இறந்து போயிட்டாங்க. இப்போது அவங்கள பற்றி இப்போ ஒருத்தவங்க வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. யார் அப்படின்னா பெரியாரிஸ்ட் மாதிரி தெரியுது. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு முறை ரிதன்யாவுடைய அந்த மேரேஜ் வீடியோஸு, ரிசப்ஷன் வீடியோஸ்லாம் இப்போ வைரலாக ஷேர் ஆகுது. மேக்கப் பற்றி ரிதன்யா ஒரு வீடியோவில் என்ன பேசியிருக்காங்கன்னா, மேக்கப் ரொம்ப நல்லா இருந்துச்சு, பார்க்குறவங்களாம் ஐயர் வீட்டு பொண்ணு மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறவங்களாம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தமாக ரிதன்யா பேசியிருக்காங்க. இதை எடுத்து வச்சுக்கிட்டு ஒருத்தவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அது எப்படி ஐயர் வீட்டு பொண்ணு மாதிரி அழகா இருக்குன்னு நீங்கள் வந்து வார்த்தையை பயன்படுத்துனீங்க, ஐயர் வீட்டு பொண்ணு மட்டும்தான் அழகா, மற்றவங்களாம் அழகு இல்லையா, மற்ற சமூகத்தை சேர்ந்த பெண்கள்லாம் அழகு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக சும்மா ஒரு பேச்சு வழக்கில் சொன்ன ஒரு விஷயத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அவங்க ரிதன்யா இறந்ததுக்கப்புறம் அவங்கள விமர்சனம் பண்ணுறாங்க ஒருத்தங்க. அவங்க பேரெல்லாம் எனக்கு தெரியலை. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறாங்கன்னா, சரி ஐயர் வீட்டு பொண்ணு மாதிரி அழகாக இருந்தால் மட்டும் பத்தாது, ஐயர் வீட்டு பொண்ணு மாதிரி இருந்திருக்கலாம்ல, ஐயர் வீட்டு பொண்ணு கணவன் எவ்வளோ மோசமாக இருந்தாலும் கணவனோட தான் இருக்கணும், அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கணும் அப்படின்னா அந்த ஐயர் வீட்டு பொண்ணுங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுது, அதெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ ஒரு சிக் மென்டாலிட்டி பாருங்களேன். இறந்து போனவங்க நார்மலாக அவங்களுடைய மேக்கப் குறித்து சொன்ன ஒரு வார்த்தையை எடுத்து வச்சுக்கிட்டு வீடியோ. பாஜகவினர் கேள்வி எழுப்புறாங்க கமெண்ட் செக்ஷனில், திராவிடியன் ஸ்டாக்ஸுக்கு பிராமண வெறுப்பை தவிர வேறு எதுவுமே தெரியாதா, உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அது மட்டும் தானா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் எழுப்புறாங்க கமெண்ட் செக்ஷனில் பாஜகவினர். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.